ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bairavi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிந்துவை சிவா நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. அதை பார்த்து அன்னபூர்ணி சந்தோஷப்பட்டாங்க. சிந்துவும் ரொம்ப எமோஷனலாக இருந்தாங்க. ஆனால் மகா ரொம்பவுமே கோவப்பட்டு சிவா கிட்ட பேசினாங்க. சிவா வந்து நம்ம அன்பாக நடந்துக்கிட்டோம்னா எல்லாமே மாறும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் வந்தால் மகா இதை விஷயத்தெல்லாம் ஸ்னேகா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னதுமே அந்த மென்டல் சே ஸ்னேகா வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சிவா ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனையை ஆரம்பிச்சிருப்பாங்களாட்டிருக்கு. அதான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே பார்த்தோம்னா சிந்து கண் கலங்கியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி இப்போ சிவா கிட்ட சிந்து சமைச்சது உங்களுக்கு உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு. இனிமேல் சிந்து சமைக்கிறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிவா பேச பேச இந்த பக்கத்து இருந்து மகா முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சிவா வந்து அவங்க பெரியமா கேட்கறதுக்கெல்லாம் கரெக்டான பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ கடைசியில் வந்து சிந்துவை வந்து நீ இன்னும் உன்னோட மனைவியாக ஏற்றுக்கலன்னு சொல்லி மகா சொல்கிறாங்களே அப்படியே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அந்த மென்டல் மகா இருக்காங்களா சிவாவோட அம்மா, அவங்க சொல்கிறாங்களே அது உண்மையான்னு கேட்குறாங்க. இப்போ சிவாவால் எதுவும் பதில் சொல்ல முடியல. இந்த பக்கத்து சிந்து வந்து அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து அந்த பதிலுக்காக ஏ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ப்ரொமோவை முடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக பார்த்தோம்னா சிவா வந்து இல்லை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார். ஏன்னா இப்போ தான் சிவா வந்து சிந்துக்கிட்ட ஒரு வா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருல, அதை பிறந்த நாள் வரைக்கும் நான் பார்ப்பேன், அதுக்குள்ளார நீ வந்து கரெக்டாக நடந்து மாறு மனசை மாற்றலை அப்படின்னா நீயே வீட்டை விட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிந்துவும் அந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு தானே இப்போ இருக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ சிவா வந்து இப்படி தான் சொல்லுவார். ஆனால் இதெல்லாம் கேட்குற மென்டல் மகாவுக்கு தான் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். என்னடா சிவா இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு. ஆனால் இதை கேட்குற சிந்து வந்து சந்தோஷம் தான் போடுவாங்க. ஆனாலும் பார்த்தா இப்போ கதையில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அதாவது இந்த பக்கத்து சினேகாவோட அந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரியறதுனால சிவா வந்து அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்குவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த மென்டல் மகா தான் வந்து அந்த சினேகா கூட சேர்ந்துக்கிட்டு நிறையா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சிந்து பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இவங்க இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எப்படி இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்து ஒரு ப்ரொமோ வச்சு பார்க்கலாம். இதுக்கிடையில் பார்த்தோம்னா நம்ம இன்னொரு பக்கத்து ஆறுமுகம் இருக்கார் பாருங்க, சூப்பர் ஹீரோ. அவர்கிட்ட வந்து பார்த்தோம்னா இப்போ அங்கே அதாவது வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கல்ல பைரவி, அது விஷயத்தில் இப்போ வந்து ஆறுமுகம் வந்து அவங்க ஆறுமுகத்தில் வந்து எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போகிறேன்ல பைரவி சொல்லியிருக்காங்க. இப்போ மறுபடியும் ஆறுமுகம் போய் இல்லை இல்லை நானே வரேன் அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை மறுபடியும் அன்னபூர்ணிக்கிட்ட சொல்லி அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாரா அப்படிங்கிறத ஒரு வேளை ஞாயிற்றுக்கிழமை வர ப்ரொமோ வச்சு நம்ம பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.